அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு ஒரு அருமையான சூட்சமத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த நட்சத்திரத்தை பக்கபலமாக இருந்து கொண்டால், எந்த நட்சத்திரத்தை நட்பு கொண்டால், எந்த நட்சத்திரத்தை பிடித்தால் உங்களுடைய வாழ்க்கை பாதை முன்னேற்றம் அடையுங்கிறத இந்த பதிவில் இடவிடாமல் நீங்கள் கேட்கணும். கேட்ட நட்சத்திரம். இந்த கேட்ட நட்சத்திரம் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நட்சத்திரம். விருச்சிக ராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த கேட்ட நட்சத்திரக்காரருடைய வாழ்வாதாரம் ஆரம்பத்தில் எளிமையான கஷ்டம், வறுமை எல்லாத்தையும் சிறு வயசுலேயே அனுபவிச்சவங்க. பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம். இந்த கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்கிற சந்திர நீசமாவார். அதனால சொந்த வீரை விட்டு, சொந்த வீட்டை விட்டு வெளியூர் போனால் அவங்க பொழைச்சிக்கலாம். இருக்கிற பூர்வீகத்திலே இருந்தாலோ, இருக்கிற ஒரே ஊரில் இருந்தாலோ அவங்க முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டம். இவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி சந்திர நீசமா இந்த மனசில் ஒரு நிலையானது எதுவுமே நிலையாக நிற்காது. இதுதான் இதுதான் நிற்காது. ஏதோ ஒரு குழப்பம் இவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை. அவங்க கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்கும் படாத பாடு, வாழ்க்கையில் படாத பாடுபட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வாழ்க்கை தத்தளித்து நின்று 40 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஒரு புத்தி இறைவன் கொடுக்கக்கூடிய வரத்தினால அவங்க அதுக்கப்புறம் தான் தெளிவாவாங்க. சமுதாயம்னா என்ன, சாதிசனம்னா என்ன, நம்மளுடைய குலங்கோத்திரம்னா என்ன, மாம மச்சன்னா என்ன, அண்ணன் தம்பினா என்ன, நம்மளுடைய சித்தப்பா பெரியப்பானா என்ன, பங்காளிகள்னா என்ன, இது எல்லாம் புரிஞ்சு அறிஞ்சு இவர் உணர்றதுக்கு 40 வயசு ஆகுது. இந்த 40 வருஷமாக இவங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே அனுபவித்து முடிச்சுட்டு வாழ்க்கையில் இனிமேல் நம்மளால் ஜெயிக்கவே முடியாதாட்டிருக்குதுன்னு நினைக்கும் போது அவருக்கு உணர்வு பிறக்கும். இனிமேல் மக்களுக்காக வாழக்கூடாது, சமுதாயத்துக்காக வாழக்கூடாது, எனக்காக வாழணும்னு ஒரே எடுக்கிற நட்சத்திரம் கேட்டையே. அதனால தான் கேட்ட நட்சத்திரம் கோட்டையாளும்னு சொன்னாங்க. கேட்ட நட்சத்திரம்னா என்ன? கோட்டையாளும்னு சொன்னால் கோட்டைனா நீங்கள் ஏதோ வேற மாதிரி ஏதோ நினச்சிக்க வேண்டாம். கேட்ட நட்சத்திரம்னா முதல் காம்பவுண்டு செவரு. பெரிய பெரிய ராஜாக்களுடைய மன்னர்களுடைய காலத்தில் அந்த கேட்ட நட்சத்திரக்காரர் கோட்டைக்கு காவல் இருந்தாங்களாம். அதனால கோட்டையை ஆளும்னு சொன்னது. கோட்டையை ஆள்றதுக்கு முதல்ல இவர் வழி விட்டாத்தானே போய் ஆளலாம். இவரே கேட்டையில் வந்து கோட்டையை ஆயுதமேந்தி அப்படின்னு நிற்கிறவராச்ச. அதனால தான் கேட்ட நட்சத்திரம் கோட்டை ஆளுன்னு சொன்னாங்க. கோட்டைக்கே முதல்ல இவங்க அனுமதி இல்லைன்னா உள்ளே போக முடியாது. அப்போது இந்த கேட்ட நட்சத்திரக்காரருடைய வீடு கட்டினாங்கன்னா முதல் எல்லாரும் வீடு கட்டிட்டு காம்பவுண்டு சுவர் கட்டுவாங்க. இவங்க கேட்ட நட்சத்திரக்காரர் காம்பவுண்டு சுவரை கட்டிட்டு வீட்டை கட்டினாங்கன்னா வாழ்க்கையில் குடியிருக்க முடியாது. அன்னையிலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும்.
இந்த கேட்ட நட்சத்திரக்கார வீடெல்லாம் பாருங்கள், காம்பவுண்டு செவரு ஜம்முன்னு போட்டிருப்பாங்க, வீடு சுமாராக தான் இருக்குது. அது ஏன், அது என்ன காரணம்? அப்படி கேட்ட நட்சத்திர ஜென்மத்தை இயக்குச்சுன்னா அவங்க நிம்மதி போயிடும். அதனால் அவ்வளோ சுலபமாக காம்பவுண்டு செவரு கேட்ட நட்சத்திரக்காரர் முதல்ல வைக்கவே கூடாது. அவங்களுடைய ஜென்மமே கேட்டைங்கிறது அந்த மதில் தான், அதை இயக்கக்கூடாது. ஒரு சாதாரண நிலையில் இருக்கணும். அப்போது அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவங்களுடைய குடும்பத்தில் எல்லாத்தையுமே உணர்ந்து தேடி இவங்க ஒரு வழியாக 40 வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கை கொஞ்சம் சிறப்படையும். அதுக்கப்புறம் தான் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரம் கிடைக்கும். ஏன்னா இவங்களால முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியாது. திருமண மனை வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம், அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் அதை விட ஒரு மாற்றம், அதுக்கப்புறம் தான் வீடு சொத்து அசையாத நிலங்கள் அமையும். இது எல்லாம் பாருங்கள், கேட்ட நட்சத்திரக்காரை கூப்பிட்டு கேளுங்க, இந்த மாதிரி எல்லாம் வாழ்க்கையில் தாண்டி வந்தீங்களான்னு கேளுங்க. ஆமாங்க அப்படிமா. அப்போ கேட்ட நட்சத்திரக்கார் வந்து எந்த நட்சத்திரக்காரர் கூட நட்பு வச்சுக்கிட்டா முதல்ல இவங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். கேட்ட நட்சத்திரக்கார் வந்து அதாவது எல்லா நட்சத்திரங்களையுமே நம்ம செக் பண்ணியிருக்கிறோம், எதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு நட்சத்திரக்காரர் மட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் உடனே கேட்டுருவாங்க. அதனால தான் கேட்டை என்று பேர். படக்குன்னு உடச்சி கேட்கக்கூடியது ஒன்றே ஒன்று கேட்டை. அதனால தான் நீ கேட்டையா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது கேட்ட நட்சத்திரக்காரு எந்த ஒரு காரியத்திலையுமே ஒரு தெளிவில்லாமல் போயிட்டா அந்த பிரச்சனை வேற மாதிரி ஆகி போயிடும். அவங்க வந்து ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டம் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா போராட்டமே அவங்க வாழ்க்கையின் ஆகி போயிடும். அப்போது யாருடைய சப்போர்ட்டு இல்லாமல் போனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டு உங்களுக்கு எப்போதும் உண்டு. அப்போது தெய்வத்தினுடைய காரியங்கள் எல்லாமே சிறப்படையுமா அடையாதா? முதல் வந்து கேட்ட நட்சத்திரக்காரர் வந்து குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வரணும். அந்த குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வந்தால் தான் முதல்ல அவங்க பிரச்சனையே சால்வ் ஆகும். அப்போது இதெல்லாம் நீங்கள் செய்யறது கரெக்டு தானே? அப்போ கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தை தான் தெய்வ அனுகூலமாக வச்சிருக்குது. அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து விட்டால் அவிட்ட நட்சத்திரக்காரர் தான் நட்பு நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் தான் துரோகம் செய்யாத நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய யோகம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம். அப்போ அந்த வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சரியான அமைப்பை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும்.
அப்போ இந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டையாளுன்னு சொன்னது ஒரு காவலாளியாக இருந்து எத்தனையோ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வைடூரியம் முத்தும் பவளம் ராஜாவுடைய அரண்மனையில் இருக்கிறத அத்தனையும் காவ காத்து நம்பிக்கையாக நின்னது கேட்ட நட்சத்திரமே. அதனால தான் கேட்டை கோட்டையாளும்னு சொன்னாங்க. கோட்டைக்கு முன்னாடி காவலாக நின்று ஒரு காவல் தெய்வமாக நின்றுருக்காங்க. அதுக்கு தான் அவிட்ட நட்சத்திரம் அந்த ஜாதகத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் அப்போது அந்த அவிட்ட நட்சத்திரம் நீங்கள் யார் இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் கூட அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தாலோ, ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலோ, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலோ, அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணாலோ பெரிய புண்ணியம். இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த நட்சத்திரக்காரை பிடிச்சா இந்த நட்சத்திரம் வேலை செய்யுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிட்டா இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? பிரமாதமான வாழ்வாதாரம். எந்த காரியத்துக்கு இருந்தாலும் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. கேட்ட நட்சத்திரக்காரர் அவிட்ட நட்சத்திரக்காரர் நட்பு வச்சுட்டாங்கன்னா எல்லா காரியம் சக்ஸஸ். விபத்து இல்லாமல் வீடு திரும்பலாம். ஒரு வெளியிலேயே போகிறோம், தூர தேசம் போகிறோம், இந்த இடத்துல கண்டிப்பாக தெய்வ அனுகூலம் நம்மளுக்கு வேணும். அப்போ வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரை நம்ம கையில் வச்சுக்கிட்டாலோ நட்பு வச்சுக்கிட்டாலோ கூட கூட்டிகிட்டு போனாலோ சகல காரியத்தை வெற்றி அடைஞ்சு வீடு வந்து சேரலாம். அதுக்கு எல்லாமே இந்த கேட்ட நட்சத்திரமே. இது எல்லாமே பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நட்சத்திர சூட்சமங்கள். அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து எந்த நட்சத்திரக்காரை பிடிச்சா எந்த காரியத்தை வெற்றி அடையலான்னு சொல்லி ரகசியமாகவே அந்த காலத்தில் பெரிய பெரிய அரண்மனை ஜோதிடர்கள் ராஜாவுக்கும் மன்னர்களுக்கும் அவங்க இதையெல்லாம் வந்து நட்சத்திர கோலாட்டத்தை எடுத்து கையாண்டிருக்காங்க. இல்லாமல் நம்மளுக்கு எப்படி இது வெளியே வரும்? அப்போ இந்த நட்சத்திரங்கள் வந்து ஒரு அரண்மனையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு 27 நட்சத்திரக்காருமே ஒரு 100 பேர் 200 பேர் சாப்பிட்டு அன்னதானம் பண்ணிட்டு எல்லாரும் பணிவிடை செய்வாங்க. அதுக்குள்ளே இவருக்கு சாதகமான நட்சத்திரம் எது, அவங்கள மட்டும் அரண்மனைக்குள்ளே வேலை செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா தெய்வம் கண்ணோட்டத்திலே இருக்கிறக்காக. அப்போ இந்த நட்சத்திரத்தெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து இது எல்லாம் தெரியாமல் அறியாமல் சொல்லி வைக்கல, ரகசியத்தை ரகசியமாக சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் உங்களுடைய கேட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்ததனால் உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கையாக அமைவதற்கு இந்த சாட்சியாக நிற்கக்கூடியது இந்த அவிட்டமே. ஒரு கல்யாணம் நடக்கும்போது கேட்ட நட்சத்திரக்காரு அவிட்ட நட்சத்திரக்காரு மாங்கல்யம் எடுத்து கொடுத்தா அது ஆயிரங்காலத்து பயிராக மாறுமா. அப்படின்னா அதுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு பாருங்க. அவங்க உடம்புல எவ்வளோ சக்தி இருக்கும், இல்லாமல் அது எப்படி நடக்கும்? அவ்வளோ பவர். அதனால் கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையணும்னா வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு நட்சத்திர சூட்சமத்தை பிடித்து நட்சத்திரத்து ரீதியாக வாழ்ந்து இந்த பூமியில் நீங்கள் வெற்றி அடையணும் என்று சொல்லி வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்லி சுப மாரிமுத்து அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.